இவ்வளவு சில பேருக்கு பார்த்தாலே வந்து விளங்கும், சில பேருக்கு பார்க்க பார்க்க விளங்கும். நம்ம இப்போ அதை தாண்டி வந்து இப்போ ஒரு ஸ்பெஷல்
போட்டு இல்லை பாவம் தானே. அப்போ உண்மையிலே இந்த காலம்
முக்கியம், அதை விட வந்து மெயினான விஷயம் வந்து இந்த படிப்பு ஒன்று. கொடுத்த அண்ணாவை நான் கொடுக்க போன ஆத்திக்குட்டி காசு வேற என்னத்தை செய்த வந்து நான் உள்ள போய் இந்த முகத்தை காட்டி இந்த ஆட்டோட நம்பரை வந்து காட்டி தான். அனைவருக்கும் வணக்கம், நான் ஜாது.
நான் அனுசியா.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையை போல வந்து எங்களுடைய வீட்டுக்கு ஏற்றி வந்து நிற்கிறோமே நம்ம.
ம்
ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நிறைய நாளைய பிறகு வந்து எங்களுடைய உறவுகளை வந்து நாங்கள் சந்திக்கிறோமே நம்ம. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 நாட்களாக வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணலாம் போட்டு, ஏன்னு சொன்னால் லைட்டாக வந்து ஆக்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த பனிக்காலம் வந்து லைட்டாக காய்ச்சல்கள் தனிமணி என்ன இப்போ அடைச்செல்லாம் கொஞ்சம் சரியாகி கொண்டு வந்துட்டு அப்போ அதனால வந்து வீடியோ எதுவும் போடலாம் போயிட்டு.
ம் இப்படி அடக்கி வளாங்க. ம்
அப்போ இன்றைய தினம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பேருக்கு பார்த்தாலே வந்து விளங்கும், சில பேருக்கு பார்க்க பார்க்க விளங்கும். நம்ம ஏன்னு சொன்னால் விடிய காலமையில வந்து வீடியோ தொடங்கணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு அர்த்தம் ஒன்று இருக்குது. அதை விட வந்து ஒரு நல்ல நாள்னு கூட சொல்லலாம். நம்ம அங்கே நெருங்கி கொண்டு வர்றது வந்து சந்தோஷமான நாள்னு சொல்லலாம்.
சந்தோஷமான ஒரு நிகழ்வு. ம்
அப்போ அது என்ன நாள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் போன வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன் வந்து எங்களுடைய ஆத்திக்குட்டி வந்து நேசரிக்கு வந்து போக போகிறான்னு சொல்லி நான் அப்போ அந்த நேசரிக்கு வந்து போக போகிறான் வந்து.
ம்
ஆனால் இப்போ அதை தாண்டி வந்து இப்போ ஒரு ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு வந்து சொல்லலாம். நல்ல நல்ல ஒரு ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்லலாம். வந்து இப்போ ஆத்திக்குட்டிக்கு வந்து செட் ஆகிருக்கு நம்ம. அப்போ அது என்ன கிளாஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அம்மாவினுடைய வாயாலே வந்து நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். சொன்னா வியாழக்கிழமைன்னு சொன்னால் அம்மா வந்து நாங்கள் கேட்கணும்.
அப்படின்ட்டு வேணும்.
ஓ ட்ரெயின் வந்து அப்போ அம்மா நீங்கள் சொல்லுங்க அப்போ அக்கா.
ஆ ஆத்திக்குட்டி வந்து இப்போ 4 வயசு என்ன, 4 வயசுல நாங்கள் ஆத்திக்குட்டிக்கு இந்த தை மாதம் நேசரி சேர்க்கணும்னு சொல்லி உண்மையிலே நாங்கள் வந்து வேறு ஒரு நேசரி, அதாவது ஒரு என்ன சொல்ல, எங்களுடைய ஊருக்குள்ளே ஒரு பல விதமான நேசரிகள் இருக்கும்.
ம்
அதில் ஓரளவு தரமான நேசரில் கொண்டு போய் தான் டிசம்பர் மாதம் ஃபோன் போட்டாங்களே என்ன போட்டால்.
ம்
அப்போ இப்போ வந்து அப்படி ஒரு ரூல்ஸ் என்னன்னு சொன்னால் அந்தந்த ஏரியாக்குள்ள அந்தந்த டிவிஷனில் உள்ள பள்ளிக்கூடம் அந்த நேசரியெல்லாம் சேர்க்கணும்னு சொல்லி ஒரு சட்டம் இருந்தது. அப்போ நான் அப்படின்னு ஒரு டவுட்லாம் கொண்டு கொடுத்தேன் நான். ஆனால் அங்கே வந்து ஆத்திக்குட்டிக்கு அது ரிஜெக்ட் ஆகிட்டுது. அப்போ சரி என்று போட்டு எங்களோட ஏஞ்சம்மா படிக்கிற நேசரி, அதாவது எங்களோட அஸ்டின் படிக்கிற நான் சந்தாதோட்டத்துக்கிட்ட ஒரு நேசரி ஒன்று இருக்குது.
ம் ஓ
அப்போ அங்கே தான் நாங்கள் வந்து ஆத்திக்குட்டியை சேர்த்து நாங்கள் கொண்டு சேர்த்து சரி என்று வர சொல்லி உண்மையாக சொல்ல போனால் இன்னும் ஒரு நாள் கொண்டு விட்டேன் நாங்களே நேசரில் ஒன்று ஒரு நாள் விட்டேன் நாங்கள்.
ம்
அப்போ விடையக்குள்ள டீச்சர் வந்து சொன்னால் தைப்பூசம் வருது, நாங்கள் அதுக்கு ஏற்கனவே ஏடு தொடக்கினாங்கள். அப்போ தைப்பூசத்துக்கு நீங்கள் 24ஆம் தேதி போனால் நாங்கள் பிள்ளைகளை வரவேற்பு செய்து எடுப்போம். ஆனால் நீங்கள் இப்போ கொண்டு வந்து ஆர்த்தியை விட்டீங்கன்னு சொன்னால் பிள்ளை கொஞ்சம் பயிற்சியாக இருக்கும். என்ன பயிற்சி? அழுக பயிற்சி.
அழகா போய்
அப்போ எவ்வளோதான் இப்போ ஏஞ்சம்மா நின்றானா யார் நின்றானா அட்லீஸ்ட் ஒரு கிழமைக்கு வந்து அழுது கொண்டே இருக்குங்களே. என்ன
லைட்டாக வந்து தெரியும் அம்மாக்களை விட்டுட்டு கவலையில் இருந்தால் இப்போ அழுவாங்க என்ன?
அழுகு நம்ம.
ம்
அப்போ சரின்னு அன்றைய தினமும் கொண்டு விட ஒரு கொஞ்சத்துக்கு அழுக சின்னுங்கள் அப்படி அப்படி இல்லாமல் இருந்து உண்மையிலே கொண்டு விட்டுட்டு வந்த நாங்கள். அப்போ அதுக்கு பிறகு வந்து இப்போ என்ன சொல்கிறது, ஆர்த்தி வந்து எங்களுக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைன்னு அது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம்.
ம்
நார்மலாக எங்களோட ஜாது ஜீவா ஆஸ்டின் எல்லாரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஊரில் உள்ள நேசர்லாம் படித்தேன். அதை வந்து நார்மல் நேசரின்னு சொல்லலாம், அதில் தான் படித்தது.
ம்
அப்போ எங்களோட ஆர்த்தி குட்டியை வந்து ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் வந்து பதிவு செஞ்சிருந்தாங்க. உண்மையில பிரான்ஸில் இருக்கிற ஒரு அண்ணா, அது வந்து ஆர்த்திக்குட்டிக்கு மாமான்னு சொல்லி நாங்கள் நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறோம்.
ம்
அப்போ அந்த அண்ணா வந்து 2-3 நாளாக எங்களுக்கு ஃபோன் கிடைக்கல. என்னன்னு சொன்னால் அவர் கொஞ்சம் வேலையாக இருந்துட்டார். அப்போ உண்மையாக அவருக்கு தெரியாது நாங்கள் நேசரில் சேர்த்தது கொண்டது எதுவுமே தெரியலை. அப்போ அன்றைக்கு அந்த பேக் வாங்கி வீடியோ போட்டாங்களோ, அப்போ அதை பார்த்துட்டு தான் உடனடியாக கால் பண்ணி கேட்டிருந்தார், என்ன நேசரி பிள்ளைய சேர்த்துனீங்களா, எந்த நேசரில் சேர்த்துனீங்கள் அப்படின்றாக்க நாங்கள் சொன்னாங்க, இப்படி ஊருக்குள்ளான நாங்கள் நேசர்லாம் சேர்த்து நாங்கள இல்லை, நீங்கள் உடனடியாக போய் அந்த நேசரியில் பிள்ளைய சேர்க்க வேண்டாம், இந்த இங்கிலீஷ் மீடியம்னு ஒரு இது இருக்குது.
ம்
அப்போ நாங்கள் உண்மையை அதுவும் ஜீவாக்களை விட்டு அங்கே படிப்பிக்கல. அப்போ இங்கிலீஷ் மீடியம் இருக்குது, அவர்கிட்ட அக்காட பிள்ளைகளும் வந்து அங்கே தான் படிக்கிறது, நீங்கள் கொண்டு போய் அங்கே ஆர்த்தியை சேர்க்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க என்று அண்ணா சொல்லியிருந்தாங்க. அப்போ சரி என்று போட்டு இல்லை பாவம் தானே என்ன. அப்போ உண்மையிலேயே இந்த காலம் ஆர்த்திக்குட்டி வந்து நிறைய உதவிகள் செஞ்சுருக்கிறார் அந்த அண்ணா வந்து. பண்டைய கூட படிக்கிறதுக்கு ஒரு மேசை வேண்டி கொடுத்தவர். அப்போ இல்லைன்னு சொல்லி நிறைய வாட்டி வாதாடி, இல்லையாக்கா நீங்கள் கொண்டு போய் அந்த பிள்ளைய சேர்க்கணும், அந்த பிள்ளை படிக்கணும், நல்ல ஒரு இதில் வரணுமான்னு சொல்லி அண்ணாண்ட விருப்பத்தின்படி நாங்கள் அந்த குளோபலில் ஒன்று கேட்டுனாங்களே அங்கே கொண்டு போய் நிறைய சட்ட திட்டங்கள் இருக்கு.
ம்
அதான் வந்து என்ன சொல்ற பயங்கர ரூல்ஸ். அப்போ சரி என்று போட்டு நாங்கள் போனால் அந்த ஆண்டு வந்து போனாங்க. அப்போ ஒரு சார் தான் இருந்தாங்க. அப்போ வாங்க மாண்டலுக்குள்ளே கூப்பிட்டுனோம். அப்போ ஒரு ஃபோமை வச்சுருந்து அந்த ஃபோமில் நிறைய இது இருக்குது, நிபந்தனைகள் இருக்குது. அவ்வளவு நிபந்தனையும் வந்து எங்களுக்கு ஒன்று ஒன்றாக விவரித்து கொண்டு இருந்தார். அப்போ என்னென்னு சொன்னால், இந்த காசு முக்கியத்துவம்ன்றதை விட தாங்கள் சொல்ல போகிற அவ்வளோ நிபந்தனையும் வந்து நீங்கள் ஏற்றுக்கொண்டு அது உங்களுக்கு சரியாக தென்பட்டால் இந்த பிள்ளையை கொண்டு இங்கே சேர்க்கலாம் என்றாதான் அவையோட முதலாவது ரூல்.
ம்
அப்போ சரி என்று போட்டு பார்த்தா ஒன்றா சொல்லியிருந்தாங்க.
ம்
என்னென்றால் இப்போ சாப்பாடுன்னு சொன்னால் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 50 பிள்ளை படிக்குன்னு சொன்னால் அந்த 50 பிள்ளையும் ஒரே விதமான சாப்பாடு டைம் டேபிள் படி தான். இப்போ ஒரு ஆள் கடையில் என்று சொன்னால் மற்ற பிள்ளை கவுப்பி அப்படி என்று இல்லை, ஒரு டைம் டேபிள் படி அந்த கிழமை 5 நாளும் அவங்க வந்து ஒரு பட்டியல் தருவாங்க.
ம்
அந்த பட்டியலின் படி தான் நாங்கள் சாப்பாடு கொடுத்து விடணும். மற்றது யூனிஃபார்ம் வந்து அங்கே தான் அவை தருவினோம், வாத்தின சைஸுக்கு ஏற்ற மாதிரி தருவாங்க. ஒரு யூனிஃபார்மோட விலை வந்து 3000 ரூபாய்.
ம்
சரி, அந்த உடுப்பு செலவுகள் அப்படி நிறைய நிபந்தனைகள். அப்போ வாத்துக்குட்டி வந்து அழும நாங்கள் எனக்கு அது ஒரு சின்ன ஒரு கவலையாக இருந்தேன்னு சொன்னால் ஆத்திக்குட்டியை கொண்டு வந்து விட்டுட்டு போனாலும் இல்லை. அப்போ உண்மை ஒரு நாள் கூட என்ன விட்டு ஆத்தி பிரிஞ்சது இல்லை, அதுக்கான நெடுகலம் அப்படி நாங்கள் சொல்லக்கூடாதுன்னு.
ம்.
அந்தந்த பருவ காலம் வரைக்குள்ளே கண்டிப்பாக எங்களை விட்டு படிக்கிற காலங்கள்.
நாங்களும் முதல்ல அப்படித்தானே எங்களை வளர்க்க கொண்டு தானே போட்டு வந்தீங்க.
நானெல்லாம் ஜாதுவை கொண்டு விட்டுட்டு வர ஜாது இதுல இருந்து உருள்றது, அப்புறம் அங்கே உருள்றது, நான் வெளியால் ஒழிச்சுட்டு பார்ப்பேன். அப்போ பார்த்தா அப்புறம் தொட்டுக்கு டீச்சர் உள்ளுக்குள்ள கூப்பிடுவேன். அதே அந்த உருண்டு உருண்டு போட்டு கடைசி என்ன யோசிப்பேன் தெரியுமா, இனி என்ன பிரயோசனம், அழுதாலும் குத்தினாலும் அதுக்குள்ளே தானே ரெண்டு போட்டு இந்த மனசை கல்லையை கொண்டு வீட்டை போடுறது.
ம்.
அப்போ டீச்சர் சொல்ல ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அழுவாங்க, அப்புறம் அங்கெல்லாம் ஓகே ஆயிடுமாண்டு.
ம் ம். அதுதான் இப்ப நாங்க என்ன இப்ப யோசிச்சு வந்தெல்லாம் கவலைப்படுறதுக்கு வந்து ஆத்திக்குட்டியை வேற எங்கேயும் விட போறோமா?
அப்போ அதே போல் தான் நான் ஃபஸ்ட்டு
இல்லை, என்ன நல்ல ஒரு விஷயம், படிக்கிற ஒரு விஷயம், அதை விட வந்து மெயினான விஷயம் வந்து இந்த படிப்பு ஒண்ணு என்ன.
இல்லை அவனை படிக்கிறதுக்கு தானே என்ன படிப்பு
அப்ப ஆத்திக்குட்டி வந்து இங்கிலீஷ் மீடியம் சொன்னாங்க வந்து எல்லாமே செய்வாங்க நம்ம. ஓ, அதை விட வந்து நல்ல கட்டுப்பாடு உள்ள வந்து இப்ப நான் கூட வந்து ஆத்திக்குட்டியை வந்து ஒரு அண்ணாவா இருக்கிறேன்னு வந்து என்ன ஆத்திக்குட்டியை வந்து இப்ப ஸ்கூல் வந்து முடிஞ்சதுன்னு சொன்னா ஏத்த போய்க்குள்ள வந்து நான் உள்ள போய் என் முகத்தை காட்டி என் ஆட்டோட நம்பரை வந்து காட்டி தான் வந்து அவன் காட்டினா தான் வந்து என்ன வந்து ஆத்திக்குட்டியோட விடுவாங்க.
ஓ சகல
நான் அப்படி இல்லாட்டி வந்து விட மாட்டான்.
விடுவினாமா.
நான் இங்கே இப்போ கூட அம்மா எல்லாம் எழுதி வச்சுக்கா வந்து என் ஆட்டோட நம்பர் வந்து அடுத்து என் ஃபோன் நம்பர் வந்து எல்லாமே கொண்டு இப்போ கொடுக்கணும் நம்ம.
அப்படி ஏன்னு சொன்னா நிறைய சின்னாக்கள் படிக்கிறாங்க. இப்போ நாங்கள் இப்போ யார் இந்த பிள்ளைய ஏற்ற வர போயினோமோ அப்போ அவைய வேண்டாம் அறிமுகப்படுத்தணும். அப்போ நான் சொன்னால் நான் அப்பா வந்து வேலைக்கு போகிறான்னா அப்போ அண்ணா தான் வருவாருன்னா அண்ணா கொண்டு அறிமுகம் செய்து அண்ணா என்னத்தில் வருவார், ஆட்டோவோ பைக்கோ அது எல்லாத்தையும் கொண்டு அறிமுகப்படுத்தணும்.
ம் ம்
அப்போ சரி என்று சொல்லி எல்லாம் கதைச்சு வந்து நாங்கள். அப்போ 24ஆம் தேதி ஒரு பொங்கல் செய்து, அதாவது ஒரு வரவேற்பு செய்தானா எடுப்பினம்மா.
ம்
அப்போ அந்த 24ஆம் தேதி மட்டும் ஆத்திக்குட்டியை நாங்கள் பட்டு பாவாடை சொல்லிட்டு அந்த அங்கே கூட்டிகிட்டு போனோம்னு சொன்னால் அன்றைக்கு ஃபுல்லாக நாங்கள் நிற்கலாம்.
ம் ம்.
அப்புறம் அடுத்த நாள் 25ஆம் தேதியிலிருந்து ஆத்திக்குட்டி வழமை போல் தண்டை யூனிஃபார்மோட கொண்டு நாங்கள் கேட்டுக்க விட்டு அந்த டீச்சர்ஸ் மேலே நின்று அவை வரவேற்பு செய்து உள்ளுக்குள்ளே கூட்டிக் கொண்டு போவினோம்.
ஓ.
ஆனால் உண்மையாக மெயினாக சொல்ல போனால் என்னன்னு சொன்னால் சரியான பழக்க வழக்கம் 100% நல்லது.
ம்.
எங்க அண்டை நாங்கள் கொண்ட உள்ளுக்குள்ளே சேர்த்துட்டு ஒரு அக்கா சொன்னாங்க என்ன நல்ல பழக்க வழக்கங்கள்.
அதான்.
அதை விட இங்கிலீஷால் இப்போ உண்மை அடிப்படை இந்த ஆனாவண்ணா வந்து எப்படி அடிப்படையிலேருந்து போகிற மாதிரி தான் இங்கிலீஷுமே என்ன.
ம் ம்
அப்போ அப்படி நல்ல படிப்பு எல்லாமே இருக்குன்னு சொல்லி கதைச்சிட்டு வந்து நாங்கள். அப்போ சரி எனக்கு உண்மையெல்லாம் பிடிச்சிருக்குது. அப்போ இன்றைக்கு நேற்று தினம் வந்து அந்த அண்ணா வந்து காசு அனுப்பியிருந்தாரு.
ம். அதை விட சொல்லாம வந்து ஒரு பெரிய விஷயம் ஒன்று சொன்னா, அப்ப அந்த விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப ஆத்திக்குட்டிக்கு சொன்னாலே வந்து அந்த பிரான்ஸ் அண்ணா தான் அந்த ஆத்திக்குட்டி அந்த படிப்பு செலவுல இருந்து எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் பாக்குறோம் நம்ம. அப்ப அதனால வந்து உண்மையிலே வந்து ஒரு மறக்க முடியாத உதவி என்று சொன்னா இந்த ஒரு உதவி என்று நாங்க சொல்லலாம் என்ன.
ஸோ அப்போ உண்மையிலேயே அந்த பிள்ளை இந்த வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஒரு இது ஏன்னா உண்மையில
ஓ, அதை வந்து எப்படி சொல்ல, முதல் தடவையா வந்து எங்களுடைய குட்டிமா வந்து இப்படி நேசரிக்கு வந்து சேர போறான்னு சொல்லி அவர் தன்னுடைய கையால வந்து உழைச்சி சம்பாதிச்ச காசை தான் வந்து எங்களுக்கு வந்து அனுப்பியிருக்கார். உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த பணிகள் வந்து இப்ப காலமேல சும்மா பெய்யுற பணிகள் வந்து தாங்களாத வந்து அந்த பனிக்குள்ள வந்து நின்று சரியா கஷ்டப்பட்டு உடம்ப தண்ட உடம்பெல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுத்தி வந்து அந்த காசை வந்து எங்களுடைய ஆத்தி குட்டிக்கு ஒரு நேர்த்திச்சு தந்திருக்காருன்னு சொன்னா உண்மையிலே வந்து பெரிய ஒரு மனசுன்னு தான் சொல்லலாம் நம்ம.
உண்மைதான் பாவம். உண்மையிலே அந்த அண்ணாண்ட என்ன சொல்ல, உண்மையிலே எவ்வளோ பேர் எவ்வளோ உதவி செஞ்சுக்கிறாங்க இல்லை, நான் அதுக்கு உண்மை நான் இல்லை அதே நன்றி.
ஓ ஓ.
ஆனால் அதையும் தாண்டி இந்த ஆர்த்தின்ற படிப்பு விஷயம்ன்றது ஒரு பெரிய அளவில் ஒரு காலமும் மறக்கல. தானே சார்.
உண்மையான எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து உண்மையில வந்து ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் வந்து சொல்லலாம். அந்த அண்ணா வந்து செஞ்சிருக்கார் வந்து நிறைய வந்து கஷ்டப்பட்டு செஞ்சிருக்காரு வந்து. அப்ப அது என்னத்துக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உண்மையில வந்து எங்களுடைய குட்டிமான்ற படிப்புக்காண்டி வந்து இப்போ நான் முதல் தடவையை கொண்டு போய் அந்த காசு வந்து கட்டணுமாம்மா?
ஓ, அதான் வந்து 6 மாத காசும் ஒன்றா கட்டணும். 24,000 ரூபா காசு கொண்டு போய் நாங்கள் கொடுக்கணும். அதை விட சேர்க்க கட்டணம் 10,000 ரூபா. அப்போ 36,000 ரூபா. 2 செட் உடுப்பு தருவினோம், அது வந்து 6,000 ரூபா. அப்போ இப்போ 40,000 ரூபா காசு கொண்டு போய் நாங்கள் இன்றைக்கு ஃபோமெல்லாம் பதிஞ்சு கொடுத்துட்டு வரணும். என்ன
மூத்த அண்ணாவா நான் கொடுக்க போறேன் ஆத்திக்குட்டி காசு வேற என்னத்தை செய்யற பொம்பளை புள்ளேன்.
அப்போ 40,000 ரூபா காசு கொண்டு போய் நாங்கள் இன்றைக்கு கட்டினோம்.
சரி, அப்போ ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு அமௌண்ட்டும் தான் வந்து இப்போ எங்களுடைய ஆத்திக்குட்டி இந்த படிப்புக்காண்டி வந்து அந்த அண்ணா வந்து தந்திருக்கிறார் வந்து. அப்போ இந்த காசு வந்து இப்போ அந்த டீச்சருடைய கையில் கொண்டு கொடுத்தா தான் வந்து அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கையில வந்து நாங்கள் எடுக்கலாம் நம்ம. அப்போ ஆத்திக்குட்டி வந்து இப்போ எத்தனாம் தேதி கொண்டு அந்த ஸ்கூலில் விட சொல்லியிருக்கு?
இப்போ இன்றைக்கு கொண்டு நாங்கள் காசு கட்டி யூனிஃபார்ம் எல்லாம் தருவினோம்.
இன்றைக்கு எல்லாம் தந்துடுவாங்க உடுப்பெல்லாம்.
தந்தினோம்னு சொன்னால் 24ஆம் தேதி அவைக்கு ஒரு
ஓகே, பார்த்தீங்கன்னா உண்மையில வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் வந்து உண்மையில அந்த பிரான்ஸ்ல இருக்கிற அண்ணாக்கு வந்து உண்மையில வந்து ஒரு பெரிய நன்றின்ற விட உண்மையில வந்து நல்ல புண்ணியம் என்று சொல்லலாம் நம்ம.
அதை இளமையில் கல்வி சிலையில் எழுத்துன்னுவாங்க. நான் அதே மாதிரி உண்மையிலேயே ஆத்துக்குட்டியின் ஞாபகத்தை வந்து மதிக்கலாம் இளமை.
ஓ, அதை விட வந்து எப்படி சொல்றோம் வந்து சும்மா வந்து ஒரு இந்த செலவு அந்த செலவு கொண்டு சொல்லி கொடுக்காம வந்து இந்த படிப்புக்குன்னு சொல்லி மெயினான விஷயமே வந்து படிப்பு தானே. இப்போ அப்படியான செலவு வந்து ஃபர்ஸ்ட் டைமா வந்து இந்த அண்ணா வந்து செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா உண்மையிலே வந்து ஒரு பெரிய ஒரு அளவு சந்தோஷம் தானே. அப்ப அந்த அண்ணா கூட வந்து சொல்லியிருந்தா வந்து அக்கா நீங்க அந்த அந்த கிளாஸ் சார்ன்ற நம்பரை கொஞ்சம் அனுப்புங்க அக்கா, தான் வந்து ஆத்திக்குட்டியில வந்து கதைக்கிறேன்னு சொல்லி ஆத்திக்குட்டியில சாரோட வந்து கதைக்கிறேன்னு சொல்லி அது கனடாவில் இங்கே பிரான்ஸ்ல இருக்கிற மாமான்னு சொன்னா கொஞ்சம் அந்த படிப்பு எல்லாம் வந்து இதா இருக்கும்னு சொல்லி நம்ம.
அது உண்மையில என்ன சொல்ல, தான் ஒரு சொந்த மாமா என்று தான் அந்த பிரின்சிபலோட எடுத்து கதைச்சிருக்கிறார்.
ஓ ம்
என் அக்கார புள்ள தான் நல்லா படிக்கணும் இதண்டோணும். மற்றது ஆள் கொஞ்சம் சின்ன ஆள் அழாமல் கொஞ்சம் இதாக பாருங்கன்னு சொல்லணும். எவ்வளோ அன்பும் அக்கறையுமா எங்கட ஆத்துக்குட்டி மேலே கதைச்சுக்கிறான்னு கேட்கல இவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
ம்.
நல்லா அது கூட.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது என்ன சொன்னா அந்த அண்ணா வந்து இவ்வளவு தேமா செஞ்சிருக்காரு வந்து. அப்ப சில பேர் வந்து நினைக்கலாம் வந்து என்ன இந்த அண்ணா ஆத்திக்குட்டியில இவ்வளவு பாசமா இருக்கான்னு சொல்லி. அப்படி இல்லை, உண்மையில வந்து உண்மையான பாசம். அதை விட வந்து ஆத்திக்குட்டி சொன்னா ஒரு விருப்பம் உண்டு. முதல் வீடியோல சொல்லியிருப்பேன் வந்து அந்த ஆத்திக்குட்டி நம்ம முகத்தை பார்த்துட்டு தான் வந்து வேலைக்கே போவாரு. நான் அப்படி ஒரு பாசமான அண்ணா தான்.
அதோட அவங்களும் வந்து இப்போ எங்களை மாதிரி தானே சகோதரத்தோட கூடி பிறந்தா அவரோட அக்காட பிள்ளைகளும் அந்த இங்கிலீஷ் மீடியத்தை வந்து படிக்கிறாங்க.
ஓ ம்
அந்த சின்னலேருந்து இங்கிலீஷ் அதெல்லாம் கதைக்குங்களே.
ம்.
அப்படி ஒரு நல்ல ஒரு பிள்ளை.
அடுத்து வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நான் வந்து சில வேளை வந்து பிஸியாக வந்து ஓடி திரிவேன் போட்டு அப்போ அம்மாண்ட என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தான் வந்து அங்கே கொடுத்துருக்கோம் அந்த நேசரில் வந்து. அடுத்து வந்து ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ ஆத்திக்குட்டிக்கு அந்த என்னென்ன சாப்பாடு வேணும், அடுத்து எது எது வேணும் அந்த பொருட்கள் வந்து அடுத்து ஆத்திக்குட்டி படிக்கிறதுக்கு வந்து ஓ குரூப்பில் சேர்க்குறாங்க.
அதெல்லாம் குரூப்பில் சேர்ப்பாங்க.
அப்போ அந்த அண்ணா சொல்லியிருந்தா வந்து தண்டையுமே வந்து குரூப்பில் சேர்த்து விடுங்க. ஏன்னு சொன்னால் நான் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து யாராச்சும் மெசேஜ் பண்ணால் வந்து பார்க்க வந்து கூட வேணாம். அவர் வாட்ஸ்அப் பக்கம் வந்து போகல, அப்போ இப்படி பிஸியாக ஓடுபட்டு தெரியும்.
குறைவா.
அப்போ எதுவாக இருந்தாலும் வந்து அந்த அண்ணா பார்த்து சொல்லுவார் சொல்லியிருக்காரு. அப்போ அதனால வந்து அந்த அண்ணாட்ட தான் வந்து இந்த வாட்ஸ்அப் இது இருக்கேன்.
ம்
சரி, ஓகே. அப்போ அப்படி சொல்லிக்கணும். மேலே வந்து அந்த பிரான்ஸ் அண்ணாக்கு வந்து பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கணும். இப்போ டைம் ஆகி கொண்டிருக்கு வந்து நாங்கள் இப்போ கொழுக்கிட்ட பக்கத்தில் எங்கள் வீட்டுக்கு ஒரு கொஞ்சம் தள்ளி தான் வந்து அந்த நேசரி வந்திருக்கு. அப்போ அவன் வேறு சொல்ல போறீங்களோ?
என்ன சொல்ல, உண்மையிலேயே அந்த அண்ணாக்கு வந்து எப்போவுமே கடவுள் ஆசீர்வாதம் என்ன மேலும் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த அண்ணா உண்மையிலே எங்களை ஆத்திக்குட்டி நேசிச்சு இந்த பெரிய அமௌண்ட் அனுப்பின அந்த அண்ணாக்கு வந்து கோடி நன்றி. என்ன
சரி, ஓகே. நாங்கள் இப்போ கிளம்புவோம் நம்ம. சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ நாங்கள் போய் நேசரிக்கெல்லாம் காசெல்லாம் காட்டி போட்டு வந்தாச்சு நம்ம.
நான் வந்து ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா சின்ன ஆக்கள் தானே, வடிவாக இருக்கும். அந்த
காசு கொடுப்பேன் நாட்டிக்கு வேணுங்க.
நல்ல வடிவாக தான் இருக்குது மேனேஜர். அந்த நேசரில் பார்க்க ஆசையாக இருக்குது அந்த பிள்ளையில.
ம்
இந்த சின்ன ஸ்கர்ட், அந்த டிஷர்ட்டை வந்து உள்ளுக்குள்ளே விட்டு தான் போடுறது தானே.
அடியாங்க நாட்டிக்கு நியூ மாடல் அதிகாலை போகுது.
இதுதான் வந்து ஆத்திக்கு யூனிஃபார்ம். அது உள்ளுக்குள்ளே விடுறது.
பார்த்துட்டே
காய்ச்சிட்டு பாவாடை.
ஏன் ரெண்டு சொல்லி எடுத்தீங்க? ஒரு வாசம் தெரியா தடிமண்டோடைய நீங்கள் சொல்லுங்க. சரி வைங்க அப்படி. அதுக்கு நான் எனக்கு ஒரே உடுப்பு தான் இல்லை.
இந்த உடுப்புக்கு வந்து கருத்த சப்பாத்து, கருத்த சொக்ஸ்.
ம்
அப்போ இப்போ நாங்கள் உன்னை காசு கட்டி உடுப்பு மாட்டி கொண்டு சாப்பாட்டு பட்டியெல்லாம் தந்து விட்டவங்க.
தமிழ் பட்டியல் டைம் டவுன்.
அதை சொன்னால் நீங்கள் கொண்டு கிச்சனில் விட்டு நீங்கள் நல்லா உண்டு.
ஏ
ஆனால் டெய்லி கடலை பயிர் வரல. அது அந்த 5 நாளைக்குள்ளே இடியப்பம் புட்டு அப்படின்னு வருது.
ம் சரி, அப்போ இவ்வளோதான் இன்றைக்கு ஒரு வீடியோ நம்ம மேலே வந்து ஆத்திக்குட்டி நேசர்.
அதில் அந்த ஆட்டோவில் இருக்கும். உண்மையிலே நினைச்சு பார்க்காத ஒரு சந்தோஷமே எங்களோட ஆத்திக்குட்டி வந்து இந்த பெரிய நேசரில் படிக்க போனதுக்குள்ள பெரிய அளவில் சந்தோஷம். உண்மையிலே அந்த சந்தோஷத்தை உருவாக்கின எங்களோட பிரான்ஸ் அண்ணா தான் நன்றி சொல்லணும்.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதான் அந்த ஆத்திக்குட்டிக்கான உடுப்பு வந்து. அப்போ ஆத்திக்குட்டி எப்போ 24ஆம் தேதி ஒன்று விடணும்.
24ஆம் தேதி அவங்க ஒரு வரவேற்பு செய்தளிக்கணுமோ. 24ஆம் தேதி போனால் அப்புறம் அடுத்த நாளைக்கு ஆத்தியை கொண்டு போய் கேட்டு கராக்கிட்டு நீங்கள் வர வேண்டிய.
விட்டுட்டானே ஆத்தி. அது பிறகு ஆத்தி இந்த அழுகையோ இல்லை அழுகை இல்லையோ அழுகையில போட்டு
அழுமாலுமான்னு சொல்லக்கூடாது, அது அப்படி கூடாது. இந்த ஒரு பிள்ளை அழுதுதான் ஒரு கிழமை பயிற்சி கொடுக்குறதான்.
இங்கே பாருங்க ஆளுங்க.
அழாம எந்த பிள்ளையும் படிக்க போகிறதும் அடி வாங்காம படிக்க போகிறதும் இல்லை.
இங்கே பிள்ளைக்கு நேசரி இப்போ விருப்பமோ? ஓமோ இந்த பல்லு வரைக்கும் இல்லை உங்களுக்கு வடியா சொல்லுங்க.
உண்மையிலே நான் போய் பார்த்தது எனக்கு ஒரு சந்தோஷமா கிடந்தது.
ம்
2021 ஆர்த்தியோட பிறந்த பிள்ளைகளை கொண்டு தை மாதம் முதலாம் தேதி ரெண்டாம் தேதியெல்லாம் சேர்த்துருக்கணும்.
ம்
என்னென்ன பழக்கி எடுத்துனோம்னு தெரிய பார்க்க ஆசையாக இருக்கும். அந்த மார்கழி திங்கள் பாட்டு சும்மா ஒரு பாட்டு தான் போட்டு கூடாது.
ஓ
அது சின்ன நூல் இந்த மாதிரி ஆடுதல் பார்க்க ஆசையாக இருக்குது தெரியுமா?
சூப்பர். சரி, ஓகே. அப்போ நாங்கள் வீடியோ முடிக்கல இல்லைம்மா. சரி, ஓகே. இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை ஒன்றுமே பிடிக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.